இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது நல்லது தான். ஆனால் வந்து என்னென்னா, இது உண்மையாக போர் நிறுத்தமாக இருக்குமா அப்படிங்கிறது வந்து இப்போ நமக்கு வந்து பெரிய அழிவு ஏற்படலை. இந்த போரினால் நமக்கு பெரிய அழிவு ஏற்படவில்லை. இழப்பு இறந்தது ஓர் இருவர் தான். ஏன்னா நமக்கு வந்து அவங்க தாக்குற ஏவுகணைகளை வான்வெளியிலே தடுத்து நிறுத்திட்டோம். அதனால அது நம்ம இந்தியாவுக்குள்ளே விழலை பெரும்பாலும். அதனால நமக்கு வந்து உயிரிழப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் நாம் நிறைய ஏவுகணைகளை வந்து நிறைய குண்டுகளை அங்கே போட்டோம். அது எல்லாமே த வான்வெளியில் தடுத்து நிறுத்தப்படவில்லை. அந்த தொழில்நுட்பம் பாகிஸ்தான்கிட்ட இல்லை. அப்படின்னா அப்போ அது எல்லாமே அங்கே மக்கள் மேலே தான் விழுந்திருக்கு. அங்கே ஆயிரக்கணக்கான பேர் செத்துருக்காங்க. அது நமக்கு தெரியலை. அது தெரிய விடாமல் சில வலைதளங்களை தடுத்து நிறுத்திட்டாங்க. அங்கே அங்கே நடக்கிற அங்கே நாம் போட்ட குண்டு எல்லாமே அங்கே அங்கே மண்ணில் விழுந்திருக்கு பாகிஸ்தானில். அப்போ கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான பேர் செத்துருக்குக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கட்டமைப்புகள் நாசமாகி போச்சு. நமக்கு அதுபோல் ஏற்படலை. நாம் வான்வெளியிலேயே அவங்களுடைய குண்டுகளை தடுத்து நிறுத்திட்டோம். அப்போது இந்த சூழ்நிலையில் நீ வந்து போர் நிறுத்தம் செய்தால் அவங்களுக்கு மனசுக்குள்ளே கோபம் இருக்கும், அவமானம் இருக்கும், ஒரு பழி உணர்ச்சி இருக்கும். இது எப்படின்னா, இப்போ வந்து நீங்களும் இன்னொரு குடும்பமும் சண்டை போடுறீங்க. அந்த குடும்பத்துக்காரங்க உங்களை உங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தரை கொன்னுட்டாங்க. நீங்கள் வந்து அவங்க வீட்டில் அவங்க வீட்டெல்லாம் இடித்து தரமாட்டமாக்கிட்டீங்க. அவங்க வீட்டில் நாலஞ்சு பேரை கொன்னுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வந்து சண்டை போடாதீங்க, போர் உங்கள் சண்டை இதை நிறுத்தி வைங்க அப்படின்னு சமாதானம் பண்ணி வைக்கிறார். அப்போது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் செத்துருக்காங்க? நாலஞ்சு பேர் செத்துட்டாங்க. உங்கள் வீடு தரமட்டமாக்கப்பட்டாச்சு. ஆனால் நீங்கள் அவர் வீட்டில் ஒருத்தரை தான் கொன்னீங்க, அவர் வீடெல்லாம் ஒன்றுமே பண்ணல. அப்போது இது உண்மையான போர் நிறுத்தமா? உண்மையிலே நீங்கள் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு உங்கள் மனசுக்குள்ளே சமாதானம் ஏற்பட்டதா? அவர் வேணால் அவருக்கு வேணால் சமாதானம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அவர் வந்து அவர் வீட்டில் ஒருத்தர் தான் செத்து போனாங்க. அவர் அவர் வீட்டில் வந்து அவருடைய வீடெல்லாம் ஒன்றும் பண்ணல. அதனால் அவர் சமாதானம் ஆகிடுவார். ஆனால் உங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் செத்து போயிட்டீங்க செத்து போயிட்டாங்க. உங்கள் வீடே தரமட்டமாக்கிடுச்சு. அப்போது உங்களுக்கு வந்து மேலும் எதுவும் அழிவு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு நீங்கள் சமாதானம் ஆனாலும் உங்களுக்கு அவமானம், பழி உணர்ச்சி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அதனால் வந்து இவ்வளோ இழந்த பிறகு இனிமே இழக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் திரும்பவும் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் அதுபோல் தான் பாகிஸ்தானுக்கு நாம் இந்த போர் மூலமாக நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்திட்டோம். நிறைய உயிர் சேதங்கள், நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அது நமக்கு தெரில கண்டிப்பாக. ஏன்னா நம்ம போட்ட எல்லா குண்டும் அவங்க மேலே விழுந்திருக்கு, அந்த மண்ணில் விழுந்திருக்கு. அதனால் நிறைய பேர் அங்கே ஏகப்பட்ட குண்டுகளை போட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. நிறைய பயங்கரமான சேதம். அங்கே இருக்கிற விமான தளம், அப்புறம் கப்பற்படை, க துறைமுகம் எல்லாம் நாசமாகி போச்சு. அப்போ இன்றைக்கி வந்து மேற்கொண்டு நாசம் ஏற்படாத அளவுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு போர் நிறுத்தம், ஒரு அமைதி ஏற்படுது. ஆனால் அவங்க மனசில் இன்றைக்கி அவமானம் இருக்குது, ஒரு பழி உணர்ச்சி இருக்குது. அதனால் அவங்க வந்து திரும்பவும் தாக்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்ககிட்ட இழக்கிறது, அவங்க ஏழைகள், அவங்ககிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏழைகளாக இருந்தாலும் கட்டுப்பாடோடு இருக்கணும். நம்மளை அவங்க சீண்டி பார்த்துருக்கக்கூடாது. நம்மளை வந்து இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னால அவங்க வந்து நீ ஏழையாக இருந்தால் என்னப்பா, நீ அடக்கி ஒடுக்கிட்டு உன் நாட்டுக்குள்ளே இரு, எதுக்கு எல்லை தாண்டி வந்து அதுவும் சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொல்ற அப்படின்னா உங்ககிட்ட ஒரு மனிதாபிமான ஒரு இடமுமே இல்லை அப்படிங்கிறது தான் இது காட்டுது. அவன் அந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் என்ன? ஏன் இந்துக்களை வந்து அவன் பண்ணுறான்? இந்துக்கள்னு கேட்டு ஏன் சொல்கிறான்? அதுக்கு நாமளும் ஒரு காரணம். நம்ம இந்த உள்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களை வந்து தூண்டி விட்டு அதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். வட இந்தியாவில் அதான் நடக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகள் நிறைய பரவலாக நடந்துகிட்டு இருக்கு. இந்துக்கள் வந்து அது மாதிரி அந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாங்க. அது நம்ம வலைதள ஊடகத்தில் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு. அப்போ இது போன்ற உள்நாட்டு கலவரங்கள் இருக்குல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடைமுறை நட நடவடிக்கை, இதுதான் வந்து அந்த பயங்கரவாதிகள் இங்கே எல்லை தாண்டி வந்து ஒரு அந்த சுற்றுலா பயணிகளை சொல்வதற்கு கொள்வதற்கு காரணமாக இருக்குது. அந்த வகையில் அந்த படுகொலைகளுக்கு நாமும் ஒரு காரணமாக இருக்கிறோம், நம்ம நாடும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் வந்து அப்படி இப்போ நம்ம நாடும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இப்போ வந்து என்னென்னா, போர் நிறுத்தங்கிறது வந்து ஒரு நமக்கு வந்து நாம் ஜெயிச்சிட்டோம், நமக்கு பெருசாக அழிவு இல்லை, பாதிப்பு இல்லை அப்படிங்கிற பெருமிதத்தோட நாம் போர் நிறுத்தத்துக்கு. ஆனால் அவன் வந்து அடிபட்டுட்டான், பலமாக அடிபட்டுட்டான். போர் நடக்கும்னு அவன் நினைக்கல, போர் நடக்காது அப்படி போர் இந்த மாதிரி ஒரு போர் நடக்கும்னு நினைக்கல. அவன் இப்போ பலமாக அடிபட்டுட்டான். நிறைய உயிர் சேதம், நிறைய அவங்க கட்டமைப்புகள் எல்லாமே இடிஞ்சு போய் இதாகி போச்சு. அப்போ இன்றைக்கி அவன் ஒரு அவமானத்தோட இந்த போரை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கான். அதனால தான் அவன் திரும்பவும் போர் நிறுத்தம் எந்த பிறகும் கூட திரும்பவும் தாக்குதல் நடத்துறதுக்கு காரணம் என்னது? அவனால் அந்த அவமானத்தில் இருக்கும். இன்னொன்று, அவன் வந்து இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, அவன் ஏற்கனவே ஏழை தான், அவன்கிட்ட எதுவுமே இல்லை. அதனால் அவன் எப்போவுமே சண்டை போடுறதுல வறுமையில் வன்முறை உணர்ச்சியோடு தான் அவன் இருப்பான். நம்ம வந்து இந்தியாக்காரன் தான் இழப்பதற்கு இங்கே நிறைய இருக்குது, நிறைய கட்டமைப்புகள் இருக்குது. நமக்கு தான் ஒவ்வொரு நாளும் போர் நடக்கிற ஒவ்வொரு நாளும் நமக்கு தான் பெரிய இழப்பு. விமான நிலையங்கள் எல்லாத்தையும் மூடிட்டாங்க, எல்லா விமான நிலையமும் மூடிட்டாங்க. அப்போ அந்த நாலு நாள் நாலு மா பார்டரில் இருக்கிற நாலு மாநிலங்களையும் கரண்ட் கிடையாது நாலு நாளாக. அங்கே எதுவுமே கடையடைப்பு, எந்த தொழிலும் நடக்காது, லீவ் விட்டான். அந்த மாதிரி நமக்கு தான். ஏன்னா நம்மளாம் இந்தியர்கள் ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இந்த போர்னால நமக்கு தான் பாதிப்பு அதிகம். அவங்க ஏழையாக இருக்காங்க, அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் அவங்களுக்கு உயிரை தவிர இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து இப்போ வேற அவங்கள நீங்கள் வேறு அவமானப்படுத்திட்டீங்க. அவங்களுக்கு இப்போ பழி உணர்ச்சி அதிகமாகி போச்சு. அதுக்கு அதுக்கு அவங்க நம்ம நம்ம மண்ணில் வந்து படுகொலை பண்ணாங்கல்ல சுற்றுலா பயணிகளை, அது சுற்றுலா பயணிகளை தாக்குறதுக்கு நாமளும் ஒரு காரணம். இங்கே இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்கள் நடத்துகிற வன்முறைகள் அது ஒரு காரணமாக இருக்குது. இதுதான் வந்து அவங்கள தூண்டி விடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் அவங்க மேலே தான் தப்பு, நம்ம மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. இப்போ இந்த வகையில் போர் நிறுத்தங்கிறது வந்து இனிமேல் இந்த போர்னு ஒரு எல்லை கடந்து போயிட்டாங்க. அளவு கடந்த வன்முறைக்குள்ள வன்முறையில் இவங்க கால் வச்சுட்டாங்க. இது வந்து பழி உணர்ச்சி அவமானத்தை ஏற்படுத்தும். அளவு கடந்த வன்முறையில் கால் வச்சுட்டாங்க. யார்? நாம். இப்போ ரெண்டு நாடுமே அளவு கடந்த வன்முறையான அந்த போரில் காலை வச்சுட்டாங்க. இனிமே வந்து அப்பப்போ இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அப்பப்போ அவங்க வந்து திடீர்னால தாக்குதல் நடத்துவாங்க, பதில் தாக்குதல் இங்கே நடக்கும். இந்த மாதிரி போருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் போருன்னு போகாமல் ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருந்ததுனால அமைதியாக இருந்தோம். அப்படியே நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். நடக்கிறத வச்சு தான் நம்ம இனிமேல் பார்க்க முடியும்.